திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருமூலர் தன்னுடைய 276வது பாடலில், முன் படைத்தது இன்பம் படைத்த முதலிடை அன்படைந்தது எம்பெருமானாய் அருகிலார் வன் படைத்தது இந்த அகலிடம் வாழ்வினிய அன்படைய தான் தன் அகலிவிடத்தானே என்று தன்னுடைய பாடல் ரீதியாக இறைவன் இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னதாகவே அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பும் அன்போடு சேர்ந்து அதனால் வரக்கூடிய இன்பத்தையும் படைத்திருக்கின்றார். அந்த அன்பு என்பது இறையருளோடு பெறக்கூடிய அன்பானது வாழ்க்கையில் நிலை பெற்ற அன்பாகும். இந்த அன்பானது ஒருபொழுதும் மனிதன் தன்னுடைய சூழ்நிலையில் மாறாமல் நிலையாக நிலைத்திருக்கக்கூடியவனாக இருப்பான். ஆனால் அதற்கு மாறாக அன்பை மறந்து அத்தன்னுடைய இன்பத்திற்காக, அதாவது போலியான சந்தோஷத்திற்காக வாழக்கூடிய மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அன்பினை மறந்து தாமீது வைத்திருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள் நட்புகள் போன்ற அன்பினையெல்லாம் மறந்து தனக்கு வரக்கூடிய செல்வாக்கியல் ரீதியாக இறைவனை மறந்து வாழக்கூடிய அன்பு, உலகத்திலே பெரிய ஒரு மானிடனாக தன்னை மிகைப்படுத்தி வாழக்கூடிய மனிதர்கள் இறைவன் கூட்டத்தோடு வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தை நழுகவிட்டு ஏதோ ஒரு பதவிக்காகவாகவும் பணத்திற்காகவாகவும் தன்னை உலகத்தில் அடையாளம் காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் ஒரு போலியான மனிதர்களோடு சேர்ந்து கொண்டு அவர்களால் இறையருள் என்ற அன்பு இல்லாமல், இறையருளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அன்பு கிடைக்காமல் வாழக்கூடிய மக்களோடு வாழ்ந்து இன்றைக்கு நிறைய பேர் மீண்டும் தன்னுடைய மறு ஜென்மத்தை எடுத்து அல்லது இந்த பூலோகத்திலே பெரும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அன்பு மிக இனிமையான அன்பாகும். அந்த அன்பு இறையருளோடு கூடிய அன்பாக இருக்கின்ற சமயத்தில் நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலில் வெற்றி அடைந்து இறைவனுடைய அருளை முழுமையாக பெற்று மறுபிறவி இல்லாத வாழ்க்கையை இறைவன் நமக்கு தரக்கூடிய விஷயமாகும். அப்படிப்பட்ட இறையருளோடு கூடிய அன்போடு இறைவனிடம் நாம் பிரார்த்தனை செய்கின்ற சமயத்தில் எதை நாம் கேட்கின்றோமோ தாமதமாக கிடைத்தாலும் இறைவன் நமக்கு அதை நிலையாக கொடுத்திருப்பார். இந்த நிலையற்ற அன்பாக இருக்கக்கூடியவர்கள் இறைவன் நிறைய கொடுத்து கொண்டிருப்பார். ஒரு சூழலில் அதை முழுமையாக என்ன பண்ணிடுவார், அடையாளம் தெரியாம மறைத்து அழித்து விடிய சூழலை அவர்கள் அவர்களே ஏற்படுத்தக்கூடிய சூழலாக இருக்கின்ற காலத்தினால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சீவராஜிகளுக்கு மேலும் இருக்கக்கூடிய அன்பையும் அந்த அன்பின் ரீதியாக வரக்கூடிய சந்தோஷத்தையும் அடைந்து இறைவன் எம்பெருமான் ஈசன் அன்பே சிவம் சிவமே அன்பாக அனைத்து உயிர்களில் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் எல்லா உயிர்களிடத்திலும் நாம் அன்பு செலுத்தி வாழ்கின்ற சமயத்தில் சிவபெருமானுக்கே நாம் அந்த அன்பினை செலுத்தினதற்கு ஒரு உன்னதமான செயலாகும். இதை எல்லோரும் அன்பு உள்ளமாகவும் சிவனுடைய இல்லமாகவும் வாழ்ந்து இறையருளை பெற்று பேரின்பத்தை அடைவதற்கு எம்பெருமான் சதா சிவ அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமக. திருச்சிற்றம்.